நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்
என்ன டீ ஆச்சுது? ஏன் இவ இப்படி உட்காந்துருக்கா?
இவ அப்பத்துல இருந்து இப்படியே தாம்டி இருக்கா.
ஏட்டி என்ன ஆச்சுது? ஏட்டி மலரு, அந்த குதிரவாள் இருக்காம்ல? ஆமா.
அவளுக்கு என்ன டீ ஆயிட்டு?
அவளுக்கு ஒன்றும் அவள டீ. என்ன தாம்டி பாடா படுத்துதாவ. ஆத்தி என்ன டீ சொல்லுத? நேத்து அவைய என்கிட்ட கோவிச்சுட்டு போயிட்டாவ. சரி,
அப்புறம் என்ன டீ ஆயிட்டு?
என் கதையை கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்க அப்படித்தானே?
அப்படி இல்லை டீ.
நீ சொல்லு டீ. அதான் டீ, நேத்து அவைய என்கிட்ட கோவிச்சுட்டு போயிட்டாவ. சரி சாரி கேட்போன்னு போனேன் பார்த்துக்க. ஆ அங்கே போனா அந்த குதிரைவாலு உள்ள இருக்காம் டீ.
அப்புறம் என்ன டீ ஆயிட்டு?
அதுவும் கட்டிக்கிட்டு நிக்காவ டீ.
ஆத்தி என்ன டீ சொல்லுத?
ஏட்டி நீ சும்மாவா விட்டுட்டு வந்த? ஏட்டி மலரு, அவ என்னைய அக்கான்னு கூப்பிடுதாட்டி. ஓ, என்னை பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கும் நக்கலா தெரியுது. ஏட்டி கோவிச்சுக்கூடாது, அப்படியெல்லாம் இல்லை டீ. ஈராமலே இருக்க முடியுமா, இருந்து விட்டேன் காதல் வழியிலே. என்ன ரொம்ப குசியா இருக்கிற மாதிரி இருக்குது? அது அது வந்து இம்புட்டு நேரம் எங்கே போனிய? அது ஒரு சின்ன வேலை இருந்தது, அதை முடிச்சிட்டு வரலாமேன்னு போனேன் பார்த்துக்கங்க.
அப்படி என்ன வேலை?
அது வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சுது. மாமா பார்க்கத்தானே போனிய? ஆத்தி பைபிளை கண்டுபிடிச்சிட்டே. ரொம்ப சந்தோஷமா இருக்குத பார்த்தா. சொல்லிட்டியே போல. ஆத்தி சொல்லக்கூடாதுன்னு சொன்னாவளே. என்ன? அது வந்து
அப்ப மாமா கவுந்துட்டாரு.
எனக்கு வெக்கமா இருக்குது. ஏட்டி இவியில போக சொல்லுங்க டி, என்னால் பார்க்க முடியல பார்த்துக்க. என்னாச்சுது? சரி சரி நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க. அவைய சாப்பிட வரேன்னு சொன்னாவ. நான் போய் அவைகளுக்கு பிடிச்சதெல்லாம் சமைக்க போறேன் பார்த்துக்கங்க. அப்படியா, நீங்கள் போங்க. அடுத்த காமெடி பீஸ் வந்துருச்சு டி.
என்ன டீ உன் மூஞ்சி இப்படி இருக்குது? அழுவியோ?
இல்லையே, நல்லா பாருங்க.
என்ன டீ ஆச்சுது?
மாமியாரே.
என்ன டீ அந்த குதிரைவாலு வெறுப்பேத்தி விட்டு போயிட்டாலோ?
ஆமா மாமியாரே.
விடுட்டி பார்த்துக்கிடலாம். ஏட்டி என்கிட்ட ஒரு நல்ல பிளான் இருக்குது கேட்டியா?
என்ன?
ஏட்டி பேசாம ராமையும் சுக்கியும் அனிமுனுக்கு அனுப்பிட்டா என்ன?
ஐயோ அம்மா, அட காமெடி பீஸு மாமியாரே.
என்னம் இப்படி சொல்லுதா? பிறவு என்னத்தே, ஊருக்குள்ள போனா நல்லா ஏசுவாவ பரவாயில்லையா? என்னட்டி சொல்லுதா?
ஆமா, இன்னும் கல்யாணமே முடியலையா, எங்க இருந்து அனிமுனுக்கு அனுப்புவியா?
அறிவு கெட்ட மாமியாரே. என்னட்டி சொன்ன? இல்லத்தே உங்களுக்கு அறிவு கொஞ்சம் ஜாஸ்தின்னு சொன்னேன் கேட்டீங்களா? நான் தான் சொன்னேன்ல, மாமியாருக்கு மூளை கொஞ்சம் ஜாஸ்தி.
Comedy piece.
உங்களுக்கு நல்லா தெரியுமா?
நான் கீழே விசாரிச்சுட்டு தான் வாரேன். ராமா அந்த பொண்ணு இங்கதான் கூட்டிட்டு வந்திருக்கா.
அப்படியா?
ஆமாடா விமல், அதுவும் ராம் சுய நினைவு இல்லாம தான் இருந்திருக்கான்.
ஆனா அண்ணன் வேலை டயத்துல ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டானே, அது எப்படி நடந்திருக்கும்?
அதுதான் எனக்கும் புரியல பாத்துக்க. ஏன்னா என் கூட நிக்கும் போது அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணல விமல். நானும் அவனும் தானே பேசிட்டு நிக்கும்.
அப்புறம் எப்படிண்ணே?
திடீர்னு வந்தா பாத்துக்க. ராமும் என்ன வெளியே போய் பார்க்க சொன்னான். போயிட்டு வர்றதுக்குள்ள ஆளை காணோம்.
ஆனா இங்க ஒண்ணுமே இல்லையே. எனக்கு தெரிஞ்சு எவனோ பிளான் போட்டு தான் அனுப்பியிருக்கான். நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகவே செஞ்ச வேலை.
ஆமா விமல், எனக்கும் அப்படிதான் தோணுது. எனக்கு என்னமோ அந்த சக்தியும் சேது மேலேயும் சந்தேகமா இருக்குது பாத்துக்க.
அப்ப அவியில ரெண்டு போடு போட்டா சரி வரும்.
வேணாம் வேணாம், பொறுமையா இரு விமல். எதா இருந்தாலும் அவசரப்படாம பாத்துக்கிடலாம். சரி வா கிளம்பலாம். நான் வேற மீட்டிங் அட்டன் பண்ணணும்.
அண்ணன் இருப்பாரே.
செல்வாவுக்கு ஏதோ வேலை இருக்குதான், அதே என்ன பாத்துக்கிட சொல்லிட்டு போயிட்டான்.
அப்படியா? சரிண்ணே, நான் ஸ்டேஷனுக்கு போறேன், நீங்க வீட்டுக்கு போங்க.
என்னாச்சுது?
இல்லை, எனக்கு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன்.
ஆ சரி.
இவாளா? இவா எப்படி இங்க? என்ன டீ ராணி, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. நீ எப்படி டீ இங்க? என்ன டீ கேட்க? இது நான் வாழ போற வீடாக்கும். ஓ பரவாயில்லையே, ஆமுக்கணி மாதிரி இருந்துக்கிட்டு இம்பம் பெரிய வீட்டில் வாழ போற. அது எப்படி டீ? எவன் அது? அது உனக்கு தேவையில்லாதது. நீ எதுக்கு டீ இங்கே வந்த? என்ன டீ அனு இப்படி கேட்குத? ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்குதே, உனக்கு அறிவு இல்லை? வாயை மூடு டீ. என் வாழ்க்கை கெட்டு போச்சுதே. அடியே, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். என்னை மீறி என் குடும்பத்து மேலே உன் நல்லல் கூட படாது பார்த்துக்க. போடி பைத்தியக்காரி, வீட்டுக்குள்ளேயே வந்துட்டேன். அந்த பொண்ணு பாவம் டீ, உசுருக்கு உசுரா காதலிச்சு அவனையே கல்யாணம் பண்ணணும்னு இங்கே வந்து கிடக்கா. அவ வாழ்க்கையை போய் கெடுக்குத. உன்னை யார் அனுப்பிச்சுனதுன்னு எனக்கு தெரியும். அப்புறம் என்னடா ஏன் வீட்டில் போட்டு கொடுக்கலன்னு பார்க்குறியோ? இந்த வீட்டை ஆம்பளைகளை பற்றி உனக்கு தெரியாது. உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவானுங்க. என்னடி இப்படி பேசுத? நான் உன் ஃப்ரெண்டு இல்லையா? அது மட்டும் இல்லை, நான் உன் சித்தி பொண்ணுட்டி. அதனால தான் பொறுமையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். மரியாதையாக ஓடி இருப்பத்துக்க. இங்கே பாரு ராணி, சொல்லுதேம்ல கேளு டி. அந்த பொண்ணு பாவம் டி, ராம் மேலே உசுரே வச்சிருக்கா பார்த்துக்க. நானும் தான் ஏட்டி உடனே கொன்னே போட்டுறேன் பார்த்துக்க. மரியாதையாக வீட்டுக்கு கிளம்பி போயிரு. இங்கே இருக்கிறவ யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன் டி. அது மட்டும் முடியாது. ஏட்டி ராணி, நீ மட்டும் நல்ல பெரிய வீட்டில் வாக்கப்படணும். ஆனால் நான் மட்டும் நல்லா இருக்குதே கதை. என் வாழ்க்கையை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும் டி. நீ ஒன்றும் சொல்லித்தர வேணாம், கேட்டியா? ஏட்டி ராணி, நீ இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை தட்டி பறிக்கிறதா டி. அது உன் மரமண்டைக்கு புரியலை. தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா எவ்வளோ ஒருத்திக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நிற்க.
நீ என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் சொல்லுவேன். ராம் இன்னொருத்திக்கு சொந்தமானவன். வேணாம் டி ராணி, வாயை மூடு டி. என் குடும்பத்தை எப்படி பாதுகாக்கணும்னு எனக்கு தெரியும் டி. ராம் சுக்கி ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கல என் பேரு அணுவே இல்லை டி. அதையும் பாத்திரலாம். இந்த வீட்டில இருந்து உன்னை வெளியே அனுப்பல. அக்கா சீ வாய மூடு. இன்னொரு தடவை என்ன அந்த மாதிரி சொல்லாத. சரிதான் போடி. தப்பானவங்க பேச்ச கேட்டு தப்பான பாதையில போய்கிட்டு இருக்க. அது என்னைக்கா இருந்தாலும் ஆபத்து தான். சொன்னா கேளு. மரியாதையா வீட்டுக்கு கிளம்பி போயிடு சொல்லிட்டேன். என்னை கோவத்தை கிளப்பிடாத. எனக்கு ராம் வேணும். யார் என்ன சொன்னாலும் அவனை நான் விட்டு கொடுக்க போறது இல்லை. அவனை எனக்கு பிடிச்சிருக்குது கேட்டியா? உனக்கு புரியுதா புரியலையா? அவன் இன்னொருத்திக்கு சொந்தமானவன். ஆனால் நான் அவனோட வாழ்ந்திருக்கேன். மற்றவங்கள வேணா நீ ஏமாத்தலாம் டி. நான் உன் அக்கா. உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட செல்லாது கேட்டியா? மரியாதையாக சொல்லிட்டேன். வீட்டுக்கு கிளம்பி போயிடு. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட நீ பேசாத. ரூமை விட்டு வெளியே போடி. ராணி, ரூமை விட்டு வெளியே போடி. இதுக்கெல்லாம் உனக்கு இருக்குது டி. சரிதான் போடி. ஆமா, இவ இங்க எப்படி? இதை பத்தி அம்மாவும் அப்பாவும் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. ஓ, இதை கூட மறைச்சிட்டியல. பார்த்துக்கிடுவேன். இந்த குடும்பத்தை என்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாது டி, உன்னையும் சேர்த்து.
கண் பார்வை பறித்து என்னை காண சொல்கிறாய், வெந்நீரை ஊற்றி ஏன் போக்கச் சொல்கிறாய்.
சுக்கி.
என்னங்க, ஏதாவது வேணுமா?
இல்ல.
ரெண்டு தோசை வேணா ஊற்றி கொண்டு வரட்டுமா?
ப்ளீஸ் டி, என்னை விட்டு மட்டும் போயிடாத.
என்ன ஏன் இப்படியெல்லாம் எனக்கு உங்க மேல கோவம் தான். ஆனா நீங்க என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டீங்களேன்னு தான் கோவம். மற்றபடி நான் உங்களை சந்தேகம்லாம் படலைங்க.
எனக்கு தெரியும் டி, என்னால தானே உனக்கு இம்முட்டு கஷ்டம். என்னை மன்னிச்சிரு டி.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்க அதையே நினைச்சிட்டு இருக்கீங்களோ? நான் அதை அப்பவே மறந்துட்டேன் கேட்டீங்களா?
காதல் தந்த வழி தீரும் காதலினாலே கண்ணீரால்.
ஓ, நல்லா இருக்குது. என்னை விடுங்க.
பேசாம நில்லு டி.
நீங்க பண்றதெல்லாம் சரியோ? இப்படி கட்டிக்கிட்டு நிக்கிய? நான் யாருன்றது மறந்து போச்சுதோ?
கொலசடையெல்லாம் நான் ஏன் டி ஞாபகம் வச்சுக்கிடணும்?
ராம்.
அடச்சி வாய மூடு. நீ எல்லாம் ஒரு பொண்ணு, அவ மனசை எம்புட்டு கஷ்டப்படுத்துன. ஆமாட்டி, இவாதான் என் உசுறு. இந்த ராமுக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தா அது இந்த சுக்கி மட்டும்தான். நானும் போனா போகட்டும் ஒரு பொண்ணுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஆடிக்கிட்டு இருக்கவ. தொலைச்சிருவேன் தொலைச்சி.
ராம், எங்க வேணாம்.
நீ சும்மா இருட்டி.
டேய் டேய், நீ என்ன தொட்டுக்க.
இந்த சுக்கியை தவிர இந்த ராமோட கை விரல் கூட எந்த பொண்ணு மேலே பட்டது இல்ல டி.
நீ யாரு எதுக்கு வந்தேன்னு கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்க, மவளை குழி தோண்டி புதைச்சிருவேன் உன்னை.
ஆ அதையும் பார்த்துடலாம். அவ மேல இருந்து கையிடுறா.
இவ என்னோட பொண்டாட்டி.
ராம் வேணாம் சொல்லிட்டேன். ச்சே ராம்,
நீ வாடி செல்லம்.
எங்க வேணாங்க, என்ன பார்த்துக்கிட்டு வேண்டாம். எங்க அவ போயிட்டா.
போட்டும் போட்டும். என் பொண்டாட்டிய கொஞ்சம் கூடாதுன்னு சொல்லு. அவ யாரு? நான் அப்படித்தான் கொஞ்சுவேன்.
ஆ போதும் போதும்.
சாரி டி, என்னாலதான பிரச்சனை.
அப்படியெல்லாம் இல்லைங்க. சரி வாங்க கீழே போகலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இன்னைக்கு கொஞ்ச நேரம் நின்னா என்ன நடக்கும்னு எனக்கும் தெரியும்.
அப்படியெல்லாம் இல்ல டி.
உங்க கையும் சும்மா இருக்காதே, எனக்கு தெரியுமே. வாங்க போகலாம்.
அது அது வந்து
இப்போ வாங்கன்னு சொன்னேன்.
சாரி டி, பத்தால.